நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வருதுன்னா ஆண்டவரை தெரிஞ்சு அழைச்சதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு பிரச்சனைகள் வருகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு ஒரு சொப்பனத்தை கொடுக்கிற பொழுது, கர்த்தர் நமக்கு ஒரு தரிசனத்தை கொடுக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வருகிறது. அநேகரால் நாம் பகைக்கப்படுகிறோம். என்றைக்கு யோசேப்புக்கு சொப்பனம் வந்ததோ அன்னைக்கு தான் யோசேப்புக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது வாழ்க்கையில. அதுக்கு அடுத்தடுத்து பிரச்சனை. ஆபிரகாம் ஆண்டவர் என்னைக்கு அழைக்கிறாரோ அன்னைக்கு தான் ஆபிரகாமுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. தாவீதின் மேல என்னைக்கு அபிஷேகம் ஊற்றப்படுதோ தாவீதின் வாழ்க்கையில அதற்கு அடுத்து பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுது. பவுலின் வாழ்க்கையில என்னைக்கு அவர் அபிஷேகம் பெற்று அவர் ஊழியத்தில் கடந்து செல்கிறாரோ அவர் வாழ்க்கையில பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, அடி உதைகள் படுகிறது. ஆண்டவர் என்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகத்தை பெற்று அவர் வெளியே வருகிறாரோ அதற்கு அடுத்தது உடனடியாகவே பிசாசினால் அவர் சோதிக்கப்படுகிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இப்படி நம்முடைய அழைப்பு, நம்முடைய அபிஷேகம், நமக்கு கர்த்தர் கொடுத்த வரங்கள், இதையெல்லாம் நமக்கு இருக்கிற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளும் போராட்டங்களும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. யோசேப்பு தன்னுடைய குடும்பத்தில் இவர் ஒரு அற்பமா எண்ணப்படுகிறார், ஒரு பரியாசக்காரனா எண்ணப்படுகிறார், சொப்பனக்காரன் என்று சொல்லி இவர்களை கிண்டல் பண்றாரு. கிண்டல் பண்ணி இவர்